வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் வடிவங்களின் மதிப்பை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவங்கள் சமன்பாடுகளை பாருங்க. 2 அருங்கோணங்களின் கூடுதல் 40, 2 எண்கோணங்களின் கூடுதல் 90. ஒரு அருங்கோணமும் ஒரு எண்கோணமும் சேர்ந்தா எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. 2 அருங்கோணங்களின் கூடுதல் 40 அப்படின்னா ஒரு ஹெக்ஸகனோட மதிப்பு என்னவா இருக்கும்? 20 இருக்கும். 2 எண்கோணங்களின் மதிப்பு 90 அப்படின்னா ஒரு எண்கோணத்தின் மதிப்பு என்னவா இருக்கும்? 45. அப்ப அருங்கோணத்தின் மதிப்பு 20, எண்கோணத்தின் மதிப்பு 45. கூட்டுனா நமக்கு கிடைக்கிற மதிப்பு என்னவா இருக்கும்? 65. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு 65 ஆகும். 2 சதுரங்களின் பெருக்கல் 16, 2 உருளைகளின் பெருக்கல் 25. ஒரு சதுரம் ஒரு உருளை, இந்த 2 உருவங்களின் பெருக்கல் என்னவாயிருக்கும்? 2 சதுரங்களின் பெருக்கல் 16 அப்படின்னா ஒவ்வொரு சதுரமும் என்னவா இருக்கும்? ஒரு வர்க்க எண்ணா இருக்கணும். ஸோ 4 × 4ன்னு வந்தா 16ன்னு வந்துடும். இரு உருளைகளின் பெருக்கல் 25. ஒரே எண்கள் 2 பெருக்குனா நமக்கு 25 வரணும்னா 5 தான். ஒரு சதுரத்தின் மதிப்பு 4, ஒரு உருளையின் மதிப்பு 5, ரெண்டையும் பெருக்கிட்டா 20. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு 20 ஆகும். ஒரு நட்சத்திரத்துல முனையற்ற செவ்வகத்தை வகுத்துட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது 12. முனையற்ற செவ்வகத்துல சாய்ந்த சதுரத்தை வகுத்துட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது 3. இப்ப நட்சத்திரத்துல சாய்ந்த சதுரத்தை வகுத்தா விடை என்ன? கேள்வி இவ்வளவுதான். இந்த முதல் 2 சமன்பாடுகளையும் பெருக்கிறோம். பெருக்கும் போது நட்சத்திரம் டிவைடட் பை முனையற்ற செவ்வகம் இன்ட்டு முனையற்ற செவ்வகம் டிவைடட் பை சாய்ந்த சதுரம். இப்ப முனையற்ற செவ்வகங்கள் இரண்டும் கேன்சல் ஆயிருமா?
நியூமரேட்டர்ல நட்சத்திரம் இருக்கும், டினாமினேட்டர்ல சாய்ந்த சதுரம் இருக்கும். வலது பக்கத்துல 12 × 3 பெருக்குனா 36. ஸோ நட்சத்திரம் டிவைடட் பை சாய்ந்த சதுரம் ஈக்குவல் டு 36. ஆப்ஷன் ஏல இருக்க ஆன்சர் டிக் பண்ணிக்கலாம். புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு 36 ஆகும். ஒரு டி ஷேப் டயக்ராம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள சில வடிவங்கள் பிளேஸ் ஆயிருக்கு. இதுல ஒரே மாதிரியான வடிவங்கள் எந்த வரிசையில இருக்குன்னு பாருங்க. ஐங்கோணங்கள் கிடைமட்டமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்துல 16 அப்படின்னு ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 படங்களின் கூடுதல் 16. அப்ப ஒரு ஐங்கோணத்தின் மதிப்பு என்னவா இருக்கும்? 4 இருக்கும். ஏன்னா 4 × 4 16. இப்ப வெர்டிக்கலா இருக்கிற படங்களை பாருங்க. வெர்டிக்கல் லைன்ல இருக்கிற படங்களின் தொகுப்பின் கூடுதல் 28. இதுல ஒரு படம் ஐங்கோணம். ஐங்கோணத்தின் மதிப்பு 4ன்னு கண்டுபிடிச்சாச்சு. இதுல ஐங்கோணத்தை கழிச்சு 24. 4 வட்டங்களின் கூடுதல் 24. அப்ப ஒரு வட்டத்தின் மதிப்பு என்ன? வெரி குட், 24 4ஆல வகுத்துறணும், 6 கிடைக்கும். சோ வட்டத்தின் மதிப்பு 6, ஐங்கோணத்தின் மதிப்பு 4. 6, 4 ஆப்ஷன்ல எங்க இருக்கு? ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு 6, 4 ஆகும். எந்த வரிசையில ஒரே மாதிரியான படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வரிசையிலிருந்து தான் கணக்க ஆரம்பிக்கணும். கொடுக்கப்பட்டிருக்கிற படத்துல கிடைமட்ட வரிசையில தான் ஒரே மாதிரி சாய்ந்த சதுரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல 32 அப்படின்னு ஒரு எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 சதுரங்களின் கூடுதல் 32. வாய்ப்பு இல்லைல்ல. அப்ப இந்த சாய்ந்த சதுரங்கள் பெருக்கல்ல இருக்கலாமான்னு யோசிச்சா ஒரே எண் 5 முறை பெருக்கப்பட்டால் 32 வரணும். அப்படி ஏதாவது இருக்கா? 2ஐ 5 முறை பெருக்கினால் நமக்கு 32 வந்துடும். அப்ப ஒரு சாய்ந்த சதுரத்தின் மதிப்பு 2. வெர்டிக்கலா 4 உருளையும் ஒரு சாய்ந்த சதுரமும் இருக்கு. வெர்டிக்கலா அங்க கொடுக்கப்பட்டிருக்கிற எண் 162. இந்த வெர்டிக்கல் லைன்லையும் பெருக்கல் தான் இணைப்பு குறியீடா இருக்க சாத்தியம் இருக்கு. 162 2ஆல வகுத்துறோம். ஏன்னா ஒரு சாய்ந்த சதுரம் அந்த வெர்டிக்கல் லைன்ல இருக்கிறதுனால. அப்படி வகுத்துட்டா நமக்கு கிடைக்கிற விடை 81. அதாவது 4 உருளைகளின் பெருக்கல் 81. எந்த ஒரு எண்ணை 4 முறை பெருக்கும் போது 81 கிடைக்கும்? 3. அப்ப உருளையின் மதிப்பு 3.
உருளையின் மதிப்பு 3, சாய்ந்த சதுரத்தின் மதிப்பு 2. இது எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு 3 மற்றும் 2 ஆகும். 2 ஸ்ட்ராபெரி பழங்களோட கூடுதல் 16 அப்படின்னா ஒரு ஸ்ட்ராபெரி பழத்தின் மதிப்பு என்ன? 8. ஏன்னா கூட்டல்ல தானே இருக்கு. 8 + 8ன்னு வந்தாதான் 16 வரும். 2 ப்ளூபெரி பழங்களின் பெருக்கல் 49. ப்ளூபெரி பழங்களோட பெருக்கல் 49னா ஒரே எண் இருமுறை பெருக்கப்படணும். 7 × 7. இப்ப மூன்றாவது சமன்பாடை பாருங்களேன். 2 ப்ளூபெரி ஒரு ஸ்ட்ராபெரி, குறியீடுகள் இல்லாம இணைக்கப்பட்டிருந்தா அவைகள் பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். 7 × 7 × 8 392 வரும். அதே மாதிரி அடுத்ததுக்கு வாங்க. ஒரு ப்ளூபெரி, ஒரு ஸ்ட்ராபெரி, ஒரு அரை ஸ்ட்ராபெரி. இங்கேயும் குறியீடுகள் இல்லாம இந்த படங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. அப்ப பெருக்கல்ல வரணும். ஒரு ஸ்ட்ராபெரியோட மதிப்பு 8. அப்ப பாதி ஸ்ட்ராபெரியோட மதிப்பு என்ன? 4. 7 × 8 × 4 224. 392ஐயும் 224ஐயும் கூட்டுனா 616. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். புதிர் உருவங்களுள் உள்ள மதிப்பு 616 ஆகும். கொடுக்கப்பட்டிருக்கிற சமன்பாடுகளை பாருங்க. 4 ரப்பர் பந்துகளின் மதிப்பு 124. அப்ப ஒரு ரப்பர் பந்தின் மதிப்பு என்ன? 124 4 வகுத்துறணும். 31. ஒரு ரப்பர் பந்தின் மதிப்பு 31. ரெண்டாவது சமன்பாடை பாருங்க. 3 ரப்பர் பந்துகள், 2 கேரட் பந்துகள், இவைகளின் மதிப்பு 133. 3 ரப்பர் பந்துகளின் கூடுதல், ஒரு ரப்பர் பந்தோட மதிப்பு 31ன்னு இப்பதானே கண்டுபிடிச்சோம். ஸோ 31 31 31 93. 133 − 93 40. 2 கேரட் பால்ஸோட மதிப்பு 40னா ஒரு கேரட் பாலோட மதிப்பு என்ன? 20.
அடுத்ததா மூன்றாவது சமன்பாடு இருக்கு பாருங்களேன். ஒரு ரப்பர் பந்து, 2 கேரட் பந்து, 3 வெள்ளை பந்துகள். இவைகளின் மதிப்பு 86. ஒரு ரப்பர் பந்தின் மதிப்பு 31, கேரட் பாலின் மதிப்பு 20. 31 + 20 + 20 71. 86 - 71 15. 3 வெள்ளை பந்துகளின் மதிப்பு 15னா ஒரு வெள்ளை பந்தின் மதிப்பு என்ன? 5. ரப்பர் பந்தின் மதிப்பு 31, கேரட் பந்தின் மதிப்பு 20, வெள்ளை பந்தின் மதிப்பு 5. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பில இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா? புதிர் உருவங்களில் உள்ள மதிப்பு 31, 20 மற்றும் 5 ஆகும். கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவங்களை பாருங்க. முதல்ல நட்சத்திரம் ஒன்று இருக்கு. ரெண்டாவது 2 செவ்வகங்கள் கிடைமட்டமாகவும் நெடுவரிசையிலையும் இணைக்கப்பட்டிருக்கு. மூணாவதா 2 சதுரங்கள் ஒன்றின் மேல் ஒன்று ஓவர்லாப் ஆயிருக்கு. இந்த படங்கள்ல சில மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நட்சத்திரத்துக்கு கீழே 6, சதுரங்கள் ஓவர்லாப் ஆயிருக்கிற இடத்துல 2. அப்ப இங்க செவ்வகங்கள் ஒன்றின் மேல் ஒன்று பொருந்தினதா இருக்கே, இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல வெட்டும் புள்ளிகள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. 6 புள்ளிகள் தான் இருக்கு. 2 சதுரங்கள் ஓவர்லாப் ஆயிருக்கு இல்லையா, அங்க வெட்டும் புள்ளிகள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. 2 2 தான். இப்ப 2 செவ்வகங்கள் கிடைமட்டமாகவும் நெட்டு வரிசையிலையும் இணைக்கப்பட்டிருக்கு இல்லையா, இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸ் எத்தனை இருக்குன்னு பாருங்க. 4 இருக்கா? 4 ஆப்ஷன் டில இருக்கா? டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள எண் 4 ஆகும். ஒரு கரடி ஒரு முயல் இரண்டின் கூடுதல் 12 முதல் சமன்பாடு. ஒரு முயல் ஒரு கரடி இரண்டின் பெருக்கல் 35 இரண்டாவது சமன்பாடு. 41 - 9 பிளஸ் கரடி ஈக்குவல் டு ஒரு பூனை. ஒரு கரடி ஒரு முயல் இவைகளின் பெருக்கல் பிளஸ் ஒரு பூனை ஈக்குவல் டு 72. கரடி முயல் பூனை இவைகளின் மதிப்பு வரிசை கிரமமாக என்ன? கேள்வி இவ்வளவுதான். சமன்பாடு 4க்கு வாங்களேன். கரடியும் முயலுக்குமான பெருக்கல் பிளஸ் ஒரு பூனை ஈக்குவல் டு 72.
கரடியும் முயலுக்குமான பெருக்கல் பலன் என்னவா இருக்கும்? 35. இந்த 35 வலது பக்கம் போச்சுன்னா மைனஸா போகும். 72 minus 35 which is equal to 37. பூனையின் மதிப்பு 37 நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப சமன்பாடு 3க்கு வாங்க. பூனையின் மதிப்பு 37 பிளேஸ் பண்ணிக்கோங்க. இடது பக்கத்துல 41 மைனஸ் 9 32. கரடி ஈக்குவல் டு பூனை மைனஸ் 32, 37 மைனஸ் 32 5. கரடி 5. இப்ப முதல் சமன்பாட்டுக்கு போங்க. ஒரு கரடி ஒரு முயல், இரண்டின் கூடுதல் 12. கரடி 5, முயலின் மதிப்பு என்னவா இருக்கும்? 7ஆ இருக்கும். கரடி 5, முயல் 7, பூனை 37. 5 7 37. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கலாமா? புதிர் உருவங்களில் உள்ள மதிப்புகள் 5, 7 மற்றும் 37 ஆகும். கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்றையும் சமன்பாடுகளா பாருங்க. நமக்கு வலது பக்கம் இருக்கிறது பூரா அல்பபெட்டா இருக்கு. அப்ப அல்பபெட்டுக்கான இடமதிப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஓவினுடைய இடமதிப்பு என்ன? 15. 3 செக்டார்களின் கூடுதல் 15ன்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு செக்டாரின் மதிப்பு 5. அடுத்தது பாருங்க, 3 உருளைகளின் கூடுதல் ஐ. ஐனா 9வது இடமதிப்பு. 3 உருளைகளை கூட்டுனா 9னா ஒரு உருளையின் மதிப்பு 3. மூன்றாவது சமன்பாடுக்கு வாங்க. ஒரு உருளை 3, ஒரு செக்டார் 5, ஒரு உருளை Square 3 Square 9. 3 + 5 8, 8 + 9 17. 17வது இடத்துல இருக்கக்கூடிய அல்பபெட் என்ன? கியூ. கியூ ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள எழுத்து கியூ ஆகும். கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. இங்க 5 வட்டங்கள் ஒன்றின் மேல் ஒன்று ஓவர்லாப் ஆகுற மாதிரி இருக்கு. இங்க எத்தனை வெட்டும் புள்ளிகள் இருக்குன்னு பாருங்க. கவுண்ட் பண்ணிருங்க. 14 இருக்கு. சோ இந்த படத்தின் மதிப்பு 14.
ரெண்டாவது படத்தை பாருங்க. நெடுவரிசையில் நிற்கும் செவ்வகத்தை 5 நீள்வட்டங்கள் வெட்டி போகுது. அவைகள் ஒன்றோடு ஒன்றும் வெட்டுது. இந்த படத்துல வெட்டும் புள்ளிகளின் எண்ணிக்கையை கணக்கு பண்ணுங்க. 18 இருக்கா? இந்த படத்தின் மதிப்பு 18. இப்ப அடுத்த படத்தை பாருங்க. செவ்வகம், அருங்கோணம், நட்சத்திரம், 2 கோடுகள். இந்த எல்லாம் ஒன்றுக்கொன்று வெட்டும் புள்ளிகளை ஃபுல்லா கவுண்ட் பண்ணோம்னா 27 புள்ளிகள் கிடைக்குது. 27 ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கலாமா? புதிர் வடிவங்களுள் உள்ள எண் 27 ஆகும்.